சில உணவுகளுக்கு மட்டும் சுவாரஸ்யமான ஒரு வரலாறு இருக்கும். வரலாறு தெரிஞ்சு அந்த உணவை சாப்பிட்டோம்னா சுவை கொஞ்சம் கூடுதலாவே இருக்கும். மத்தூர் வடைக்கு வயசு 123. கர்நாடகால மைசூர் பெங்களூர் ஹைவேஸ்ல இருக்கு மத்தூருங்கிற நகரம். மத்வாச்சார் அப்படின்னு ஒருத்தர் மத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல கேன்டீன் நடத்தியிருக்காரு. 1902ஆம் வருஷம் ஒரு நாள் ஒரு ட்ரெயின் வழக்கத்தை விட சீக்கிரமே வந்துட்டு தான். பக்கோடா போட நேரம் இல்லையாம். வியாபாரத்தை விடுறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. டக்குன்னு பக்கோடா மாவை வடையா தட்டி சீக்கிரமே பொரிச்சு எடுத்துட்டாராம். கூடவே மத்தூர் வடைன்னு அதுக்கு அவரே ஒரு பேரையும் வச்சுட்டாராம். 1948ஆம் வருஷம் ஹெப்பார் அப்படின்னு ஒருத்தர் கைக்கு போயிருக்கு மத்தூர் ரயில்வே கேன்டீன் கான்ட்ராக்ட். ஹெப்பாரோட வாரிசுகள் மத்தூர் வடையோட சுவையை அதிகப்படுத்தியதோட இல்லாம மத்தூர் டிஃபனிஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டலையும் துவங்கினாங்களாம். ரயில்வே ஸ்டேஷன்லையும் ரயில்களையும் மட்டுமே கிடைச்சிட்டு வந்த மத்தூர் வடை இப்போ ஹோட்டல்கள்லையும் கிடைக்குது. இருந்தாலும் மத்தூர் வடையை கண்டுபிடிச்சவங்களோட வாரிசுகள் நடத்துற மத்தூர் டிஃபனிஸ் ஹோட்டல்ல தான் மத்தூர் வடை சாப்பிடணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். மைசூர்ல இருக்கிற மத்தூர் டிஃபனிஸ் ஹோட்டலுக்கும் போனேன். நிறைய டிஃபன் வகைகள் இருந்தது. ஆனாலும் எனக்கு பெட்டர்மாக்ஸ் லைட்டே தான் வேணும்னு சொல்லி மத்தூர் வடையை ஆர்டர் பண்ணினேன். வடை வந்தது. இஞ்சி சுவையோட ஒரு ஸ்பெஷல் சட்னி வேற சைட் டிஷ்ஷா கொடுத்தாங்க. மத்தூர் வடையை கடிச்சா ஒரே நேரத்துல மொறுமொறுப்பும் இருக்கு, சாஃப்ட்னஸும் இருக்கு. கொஞ்சம் வெங்காய பக்கோடா டேஸ்ட்ல தான் இருக்கு மத்தூர் வடை. ஒரு மத்தூர் வடை 25 ரூபாய். சர்வர் நான் நிறைய டிஃபன் வெரைட்டிஸ் ஆர்டர் பண்ண போறேன்னு நினைச்சாரு. நான் திரும்பவும் மத்தூர் வடை ரிப்பீட்னு சொன்னதும் கொஞ்சம் அவர் அப்செட் ஆயிட்டாரு. ஆனா நான் அங்க போனது மத்தூர் வடையை சாப்பிட தானே. அப்புறம் ஒரு சாதா தோசை சொன்னேன். கர்நாடகா ஸ்பெஷல் மல்லி சட்னி நல்லா தண்ணியா கொடுத்தாங்க. தித்திக்கிற சாம்பாரும் ஒரு சைட் டிஷ்ஷா கொடுத்தாங்க. டேஸ்ட் எல்லாம் ஓகேயா இருந்தது. நான் மத்தூர் டிஃபனிஸ் உள்ள போனதுமே இன்ட்ரடியூசிங் சபாக்கி இட்லி நியூ மெனு அப்படின்னு ஒரு போர்டை பார்த்தேன்.
சபக்கி இட்லின்னா சாபுதானா இட்லியாம், அதாவது ஜவ்வரிசி இட்லி. அதையும் டேஸ்ட் பார்த்துடலான்னு ஒரு ஆர்டர் கொடுத்தேன். முந்திரி, மல்லித்தழை எல்லாம் போட்டு பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட்டும் எனக்கு பிடிச்சதா இருந்தது. தோசைக்கு கொடுத்த மாதிரியே சட்னி, சாம்பார், 2 சைட் டிஷ் கொடுத்தாங்க. ஆனால் சாம்பார்ல நிறைய காய் போட்டிருந்தாங்க. கடைசியா ஒரு சூப்பரான ஃபில்டர் காஃபி ரொம்பவே நல்லா இருந்தது. காஃபி விலையும் ரொம்ப கம்மி, 20 ரூபாய் தான். மொத்தத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல கண்டுபிடிக்கப்பட்ட மத்தூர் வடை இன்னைக்கு சின்ன கடை, பெரிய ஹோட்டல் இப்படி பலருக்கும் வருமான வாய்ப்பு கொடுக்கிற ஒரு விஷயமா மாறி இருக்கு. நல்லது தானே?